ரூபாய் நோட்டுக்கான ஐம்பது நாள் கெடு முடிய இன்னும் ஐந்து நாட்களே உள்ள நிலையில் கருப்பு பணத்திற்கு எதிரான பிரதமர் மோடியின் முயற்சி பலன் அளித்துள்ளதா என்பது குறித்து பொதுமக்கள் அளித்த கருத்துக்களை தற்போது பார்ப்போம்.
மோடி பண்ணுறது நல்ல திட்டம் தான் அது. இருந்தாலும் அது செயல்முறைக்கு ஆகுமா என்னன்னு தெரியல. இப்போவே கள்ள நோட்டை அடிச்சிட்டாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அது கட்டு கட்டாக அடித்து வீட்டில் வச்சுக்குவாங்க.
இப்போல்லாம் சான்ஸே கிடையாது சார். இன்னும் ஒரு மாதம் ஆகணும். ஒரு மாதம் ஆச்சுன்னா பலன் இருக்குது.
இப்போ பொதுமக்களுக்கும் க கஷ்டம்தான் இது. ஆனால் அவரோட திட்டம் வந்து அவரோட எடு எதிர்பார்க்குற திட்டம் நல்லது. அது ஒரு நன்மையை கொடுக்கும். அது.
பேங்க்கில் போனாலும் எடுக்க முடியல, ஏடிஎம்மில் எடுக்க முடியல. அவங்களால இந்த எதுவும் வேலை வாய்ப்பும் இல்லை. சிறு வே வேலை செய்கிறவங்களோட வேலை வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அது வந்து சரியாக முறைப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஃபிஃப்டி பர்சன்ட் பலன் அளிச்சிருக்கு, ஃபிஃப்டி பர்சன்ட் பலன் அளிக்கல. அதாவது பார்த்தீங்கன்னா திருடுறவங்க திருடிட்டே இருக்காங்க. ஸோ இன்னும் அந்த பணக்காரங்க புது பணத்தை வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கான முயற்சியை எப்படியெல்லாம் சேவ் பண்ணணுமோ அவங்க சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்படணுமோ இன்னும் மோசமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.